மதுரை வில்லாபுரம் அகஸ்தியர் தெரு கிழக்கு தெருல இருந்து வரோம். நாங்கள் எங்களுக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து ஐயாவுடைய ஆலயத்துக்கு, அதாவது ஏழாம் படை வீட்டுக்கு ஐயாவுடைய தரிசனத்துக்காக நாங்கள் வந்துக்கிட்டே இருக்கிறோம். ஐயாவை வணங்குறனால எங்கள் குடும்பங்கள் எல்லாமே, எந்த குடும்பமுமே குறைவுண்டு இல்லை, எல்லாம் செல்வ செழிப்போடு இருக்கிறோம். செல்வ செழிப்போடு இருக்கிறோம். அவருடைய அற வழியில போய் நாங்கள் எங்கள் குடும்பத்துகளையும் சரி, எங்களுடைய முக்குலத்து மக்களுக்கும் சரி சொல்றதை விரும்புறது என்ன அப்படின்னா, எங்களுக்குள்ள வந்து எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருக்கணும். மதுரை பன்னாட்டு விமான நிலையத்துக்கு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சித்தர் அவர்களுடைய பேரை வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு மத்திய மாநில அரசுகள் வந்து பரிந்துரை செய்யணும். அதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கணும்னு நாங்கள் நீண்ட காலமாக கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்கோம். அதை வந்து அரசு முன்னெடுக்கணும்.
பக்கத்துல கே வேப்பங்குளம். நாங்க வேப்பங்குளத்துல இருந்து 52 வருஷம் நாங்க வந்துகிட்டு இருக்கோம். எங்க வயசுல இருந்து, எங்க சின்னஞ்சிறுசுல இருந்து, எங்க பிள்ளை குட்டியில பேரம்பேத்தியில இருந்து நாங்க வந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஐயா வந்ததுல எது முன்னேறத்தே வச்சிருக்காரு, எங்களுக்கு குறைபாடு வைக்கல. நாங்க நல்லபடியா இருக்கோம். வில்லாபுரம் அகஸ்திய தெருவுல இருந்து, வில்லாபுரம் அகஸ்திய தெருவு, வில்லாபுரம் கிழக்கு தெருவு, ரெண்டு தெருவுல இருந்து நாங்க 52 வருஷமா இந்த இதை வந்து நாங்க கொடி பிடிச்சு தேவரையாவை சைக்கிள்ல ரெண்டு கால் சக்கர சைக்கிள்ல போய் எங்க ஆம்பளைய போய் ஊர்வலம் வச்சாங்க. 4 ரத வீதியும் சுத்தி நாங்க போனோம் கோரிப்பாளையத்துக்கு. இப்ப அதெல்லாம் அங்கேயும் நாங்க போயிட்டு இப்ப வில்லாபுரம் கிழக்கு தெருவுல 110 இது முளைப்பாரி, வில்லாபுரம் அகஸ்திய தெருவுல 120 பால் குடம், இத்தனையும் நாங்க கொண்டெடுத்து அணைச்சுக்கிட்டு வர்றோம். எங்க பிள்ளை குட்டிகளுக்கு எங்களுக்கு நல்ல சுகம் வேணும். அதை எங்களுக்கு ஐயா தேவரையா எங்களுக்கு வழி விடுறாரு. இப்ப நாங்க எங்களுக்கு வந்து ஏர்போர்ட் வந்து எங்க ஐயா பேர் வைக்கணும், முத்துராமலிங்க தேவர் வைக்கணும், பேர் வைக்கணும்ட்டு நாங்க சந்தோஷத்துல இருக்கோம். ஆமா, அதை நீங்க கொண்டு வந்து கொண்டடைக்கணும். நாங்க வந்து எங்க பூர்வீகமான கிளை வந்து நாட்டுக்கச்ச கிளை, வெட்டுமங்கல சிங்கத்துக்கு வாக்கப்பட்டோம். அதை நாலு நாங்க மக்களை பெத்தோம். நாலு மக்களுக்கு நாங்க நல்லபடியா வச்சிருக்கோம். அந்த இதுக்கு வந்து எங்களுக்கு வந்து காலு சுகம் கொடுத்து நாங்க ஆடி பாடி வர்றோம். இப்ப நாங்க 6 வேனுக்காரங்க வந்திருக்கோம்.
ஆமா,
ஒரு வேன்ல வந்து ஒரு பஸ் ஆளு, எங்க கணக்கெடுத்து பார்த்தா 510 ஆளு வந்திருக்கோம்.
வந்திருக்காங்க.
எங்களுக்கு வந்து அதுக்கு முன்னாலே அன்னதானம்.
இப்ப சிறுசுல இருந்து பெருசெழுதி நான் ஐயாவை நல்லா கொண்டாடி வரோம். எனக்கு விவரம் தெரிஞ்சு நல்லா முத இருந்ததோட இப்ப இருக்க போற பிள்ளைய நல்லா நடத்துது. ராமநாதபுரம் மாவட்டத்துல எந்த மக்களும் குறைபாடு கிடையாது. எந்த மக்களும் குறைபாட தேவரையா வைக்கல. நம்ம செய்யணும். தேவரையாவுக்கு இன்னுமே இருக்க போற பிள்ளைய பிறக்க போற பிள்ளைய ஐயாவை நல்லா கொண்டாடி வருவாங்கப்பா. இதுதான்ப்பா எங்களுக்கு உள்ள கொள்கை. எங்களுக்கு உயிர் பிச்சை கொடுத்தாலும் அவர் கொடுப்பார், நாங்க உயிரை விட்டாலும் இன்னைக்கு விடுவோம்.
ஐயா ஐயா சன்னதிக்கு வர்றதுனால உங்களுக்கு என்னென்ன
ஐயா எல்லா நன்மையும் கிடைக்குப்ப. நாங்க செய்யறதோட இருக்கிற சின்ன பிள்ளைய தான் இப்ப நல்லா அதை கொண்டாடுறாங்க.
இருந்து நாங்க அங்கிருந்து வந்திருக்கோம். வந்து நாங்க விழா நடத்துனதுல இருந்து எந்த குறைபாடும் இல்லை, எந்த குறையும் இல்லை, எந்த இதுவுமே இல்லை. இவருக்காக நாங்க உயிரை கூட விட்டுருவோம், இன்னைக்கு கூட விட்டுருவோம், இப்ப கூட விட்டுருவோம். இப்ப வண்டியில இருந்து விழுக சொன்னா கூட விழுந்துருவோம். ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், எல்லாம் செய்வோம். உயிரை விட்டுருவோம்.
இருந்தாலும் எங்களை எழுப்பி தூக்குவாரு.
நாங்க நம்ம ஐயாவுக்காண்டி நம்ம என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்?
எல்லாமே செய்யறோம், அனைத்தும் செய்யறோம். சாப்பாடுல இருந்து எல்லாமே அனைத்தும் செஞ்சு உயிரை கொடுத்து 10 நாளா விரதம் இருந்து ஒரு மாசமாகும். ஏதோ ஒரு பஞ்சாயத்து இல்லாம வந்துகிட்டு இருக்கோம். எங்க வீட்டுகள்லயும் எங்களை கண்காணிக்கவே மாட்டாங்க. நாங்க எங்க நோக்கம் நாங்க ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம். இன்னும் ஒரு வாரத்துக்கு ஆடுவோம்.